மீள்குடியேற்றப்பட்டு பல வருடங்கள் கடந்தும் தமக்கான குடியிருப்பு வசதிகள் இதுவரை கிடைக்கவில்லை என மன்னார் பள்ளிமுனை மக்கள் கவலை வெளியிடுகின்றனர்.
மன்னார் பள்ளிமுனை கிழக்கு 41 வீட்டு திட்டம். சுமார் 41 குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் இங்கு வாழ்ந்து வருகின்றனர். நிரந்தர வருமான மார்க்கமற்ற இந்த மக்கள் மீன்பிடி மற்றும் கூலி தொழிலூடாக நாளாந்தம் கிடைக்கும் வருமானத்தை கொண்டே தமது வாழ்க்கையை நடத்தி செல்கின்றனர். யுத்தத்தினால் பல்வேறு இன்னல்களை சந்தித்த இவர்கள் யுத்த நிறைவின் பின்னர் பள்ளிமுனை கிழக்கு 41 வீட்டு திட்டத்தில் குடியமர்த்தப்பட்டுள்ளனர். தாம் குடியமர்த்தப்பட்டு 9 வருடங்கள் கடந்தும் நிரந்தர வீடுகள் இன்றி இன்னமும் குடிசையிலேயே தாம் வாழ்நாளை நகர்த்தி செல்வதாக தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு காணி கடந்த 2009ஆம் ஆண்டு தை மாதம் 21ஆம் தேதி அரசினால் வழங்கப்பட்டது. எங்களுக்கு 41 காணி வழங்கப்பட்டு இன்றைய வரைக்கும் எங்களுக்கு நிரந்தர வீடோ தற்காலிக வீடோ இதுவரைக்கும் கிடைக்க இல்லை. அரசாங்கத்திடமும் சரி, அரசியல்வாதியிடமும் சரி, எல்லா இடமும் சென்று ஜனாதிபதி மாளிகையிலிருந்து எல்லா இடமும் கடிதங்கள் அனுப்பி இருக்கிறோம். எங்களுக்கு இன்று வரைக்கும் எந்த ஒரு உதவியுமே கிடைச்சதில்லை. நாங்கள் எழுதாத கடிதமும் இல்லை, அனுப்பாத இடங்களும் இல்லை. ஜனாதிபதிக்கு அனுப்பி ஜனாதிபதி மாளிகையிலிருந்து வந்த கடிதம் இது. இது பாராளுமன்ற உறுப்பினர் செல்வர் அடைக்கலநாதனிடமிருந்து வந்த கடிதம் இது. இது எம்பி இப்ராஹிமிடமிருந்து வந்த கடிதம். இது ஜுனைஸ் பாருக்கிடமிருந்து வந்த கடிதம் எங்களுக்கு. இது திட்டமிடல் இது ஸ்ரீ பாஸ்கரனிடமிருந்து வந்த கடிதம். இது பிரதேச செயலகத்திலிருந்து உங்களை உள்வாங்கப்படும் சொல்லி ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. இன்னும் ஒன்று உள்வாங்கப்படையில. ரிசார்ட் பதிவுகளிடமிருந்து கிடைச்ச கடிதம். கடிதத்தில் சொல்லியிருக்காங்க, உங்களை அடுத்த வீட்டு திட்டத்துக்கு நாங்கள் உள்வாங்குறோம்னு சொல்றாங்க.
எங்களுக்கு புறவு வந்து இந்தியாவில் வந்து எங்களுக்கு பக்கத்தில் உள்ள அயல் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு வந்து வீட்டு திட்டம் கொடுத்து வீடும் கட்டி கொடுத்துருக்குறாங்க. அவங்களே கட்டி அவங்களே துறப்பு கொடுக்குறாங்க. கேட்டோடனே நாங்கள் போய் அரசாங்கத்திட்ட போய் கேட்டோடனே டிஎஸ்கிட்டையோ ஏஜிஏட்டையோ ஜிஏட்டையோ போய் கேட்டோடனே அவங்க சொல்கிறாங்க என்னென்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிவு செய்த எம்பி மார்ட்ட நீங்கள் போய் கேளுங்கண்டு. அப்போ அதே இதில் வந்து இங்கே வந்து ஒரு 12 பேருக்கு வந்து வீட்டு திட்டம் வந்ததுன்னு சொல்லி நாங்கள் போய் கேட்ட இடத்துல ரிசார்ட் ஆஃபீஸில் கேட்ட இடத்துல அது வந்து அவங்களுக்கு தங்களுக்கு வேலை செய்த ஆட்களுக்கு மாத்திரம்தான் கொடுக்க சொல்லி போம் வந்ததுன்னு எங்களுக்கு தெரிவித்தாங்க.
மழை தண்ணிகள் வந்தாலும் மழை காலத்தையோ இல்லை எங்கட கடல் தண்ணி வர காலையோ பிள்ளைகளெல்லாம் பள்ளிக்கூடம் போகிற நேரத்தில் ரோட்ல எல்லாம் செருப்புகளை கலட்டி சப்பாத்துகளை கலட்டி தான் தூக்கி கொண்டு ஸ்கூலுக்கு போக வேண்டிய சூழ்நிலையாக கிடக்கு. அந்த ரோடு கூட எங்களுக்கு போட்டு தர நிலைமையில இருக்கிறாங்க. கடைசியா இப்போ போட்ட ரோடு கூட தண்ணியில கரைஞ்சே போயிட்டு வந்த வெள்ளத்துக்கு மழைக்கு அப்படியே ரோடு கரைஞ்சு போயிட்டு.
இரவு 2 மணி 3 மணிக்கெல்லாம் கடல் வந்து வீட்டுக்குள்ள வந்த உடனே ரோட்ல போய் நின்று திருப்பி வந்து நாங்க அந்த வீட்டை கழுவி போட்டு சாவில 2 மணிக்கெல்லாம் நாங்க படுத்திருக்கிறோம். இதுக்குள்ள அப்படியே சிரமப்பட்டு நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களால இதுக்குள்ள இனியும் இருக்க முடியாது. எங்களுக்கு ஒரு வீட்டு திட்டம் ஒன்று எடுத்தாங்க.
இதை நாங்கள் போய் ஆஃபீஸில் போய் கதைச்சோம். இப்படி 9 வருஷமா நாங்கள் திரிகிறோமே அம்மா, எங்களுக்கு இது தாங்க வீட்டு திட்டம் தாங்க எங்களுக்கு கேட்ட உடனே உங்களுக்கு நீங்கள் ஓட் போட்ட எம்பி மார்கிட்ட போய் வீட்டு திட்டத்தை எங்களை கேட்க சொல்கிறாங்க. நாங்கள் எந்த எம்பிகிட்ட போய் கேட்குறோம் எங்களுக்கு வீட்டு திட்டம் சொல்லி நாங்கள் சரியான கஷ்டப்படுறோம், துன்பப்படுறோம்.
மன்னார் மாவட்டத்தில் ஏற்கனவே நிர்மாணிக்கப்பட்ட பல வீடுகள் மூடப்பட்டுள்ள நிலையில் தமக்கான வீட்டுத் திட்டம் தொடர்ந்தும் தாமதமாகுவதற்கு என்ன காரணம் என கேள்வி எழுப்புகின்றனர் பள்ளிமுனை 41 வீட்டுத் திட்ட மக்கள்.